நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். மார்க்கு 9:23. இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். எனக்கு அருமையானவர்களே, எல்லாம் கூடாமல் போய்விட்டது. குடும்ப வாழ்க்கை கூடாமல் போய்விட்டது, வேலை கூடாமல் போய்விட்டது, படிப்பு கூடாமல் போய்விட்டது, ஆரோக்கியம் கூடாமல் போய்விட்டது, எல்லார் மத்தியிலும் எனக்கு நன்மதிப்பு கூடாமல் போய்விட்டது என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் திரும்ப கட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதற்கு வேண்டியது விசுவாசம், நம்பிக்கை. யார் மீது விசுவாசம்? உங்கள் மீதா? உங்களால் தான் ஒன்றையும் நிறைவேற்ற முடியவில்லையே. நீ உன்னை நம்பு, உனக்குள் வல்லமை இருக்கிறது, நீ அதனால் உயர்ந்து விடுவாய் என்று ஒவ்வொருவரும் சொல்வதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் உங்களால் கூடாமல் போய்விட்டது என்று சொல்லும் இந்த வேளையிலே உங்களுக்கு வேண்டியது ஒன்றே ஒன்று, எல்லாவற்றையும் கூடியவையாக மாற்றக்கூடிய வல்லமையுள்ள அருள்நாதர் இயேசு. அவர் சொல்லுகிறார், நான் மரித்தேன், சிலுவையில் என்னை தியாக பலியாக உனக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறேன், நான் மரணத்தை சந்தித்திருக்கிறேன். நீ எப்படி எல்லாவற்றையும் இழந்து போய் செத்து போனவன் போல, செத்து போனவள் போல இருக்கிறேன் என்று சொல்லுகிறாயோ, அதே போல அந்த மரணத்தின் வழியாக நான் கடந்து சென்றேன். ஆனாலும் நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினேன். எனக்குள் இருக்கும் இறைவனுடைய ஆவி, சாவாமையை கொடுக்கும் இறைவனுடைய ஆவி என்னை உயிரோடு எழுப்பியது என்று உயிரோடு இருக்கிறேன், உன்னையும் உயிர்ப்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் மீது விசுவாசம் வையுங்கள், அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். ஏசப்பா, இந்த நேரத்திலும் எல்லாம் செத்து போய்விட்டது. ஜெபம் பண்ணியிருக்கிறேன், பரிசுத்தமா வாழ்ந்திருக்கிறேன், பணம் கொடுத்திருக்கிறேன் முத ஊழியத்திற்கு, அதெல்லாம் சரிதான். ஆனா இந்த நேரத்தில் மீண்டும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, என்னை உயிர்ப்பியும், உம்மால் எல்லாம் கூடும் என்று சொல்லுங்கள். இப்பொழுது ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிப்பார், உங்களை உயிரோடு எழுப்பி உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார். அவர் தீர்மானம் எல்லாம் மகிமைக்குரியதானவைகள், மகிமைக்குரியதானவைகள். இப்பொழுது அது உங்களுக்குள் இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. சாலமன், நீங்கள் இந்த நேரத்திலும் ஆண்டவர் என் பெயரை அழைத்து என் வாழ்க்கையை உயிர்ப்பித்து என்னை வாழ வைக்க மாட்டாரா என்று சொல்கிறீர்கள். ஆகவேதான் ஆண்டவர் அந்த பெயரை எனக்கு கொடுக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்கட்டும், இறங்கட்டும், உங்கள் வாழ்க்கையை கட்டட்டும், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக, சமாதானம் நிறைந்தவராக, இன்னும் எல்லாரையும் பராமரிக்கும்படி பொறுமையின் ஆவி, தாழ்மையின் ஆவியை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை மறுரூபப்படுத்தி யாவருக்கும் உகந்தவராக ஆசீர்வாதமாக வைக்கிறார். எல்லாரும் என்னை சரியாக நடத்தாமல் இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். இல்லை, நீங்கள் எல்லாராலும் போற்றப்பட்டு நன்மதிப்பு பெற்று எல்லாரையும் சுமக்கும் அதிகாரத்தை பெறும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை உயிர்ப்பிக்கிறார். நீங்கள் இருக்கும் நிலைமையிலிருந்து உங்களை உயிர்ப்பிக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஏசப்பா, இதே போல சுவாமி, செத்துப்போன ஆவியோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பியும், உயிர்ப்பியும். ஏசப்பா, உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன். அப்பா, உமது அன்பினால் நிரம்பி எல்லாருக்கும் என்னை ஆசீர்வாதமாக வையும் என்று தன்னை தாழ்த்தும் எல்லாரையும் உமது பொறுப்பில் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உமது வெளிச்சம் அவர்கள் மீது இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், பாக்கியம் இறங்கட்டும். புது ஆவியை அவர்களுக்குள் வைக்கிறேன் ஏசப்பா, வைக்கிறேன். திட நம்பிக்கையும் அப்பா, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலனையும் சமாதான ஆவியையும் அவர்களுக்கு தாரும் சுவாமி, தாரும் ஏசப்பா. ஞானத்தின் ஆவியை தாரும். இன்னும் எல்லார் கண்களில் தயவையும் தாரும். அவர்களுக்கு உதவி செய்ய, அவர்களுக்கு துணை நிற்க நல்ல மக்களை, உம்மை நேசிக்கும் மக்களை, பரிசுத்தமாய் வாழும் மக்களை அவர்கள் பக்கமாக அனுப்பும் சுவாமி, அனுப்பும், அனுப்பும், அனுப்பும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும், வாசல் திறக்கட்டும். அதே போல ராஜா, குடும்ப வாழ்க்கையில எல்லாருக்குள்ளும் ஒற்றுமையும் ஒரு மனமும் வரட்டும். அதற்கு உமது மகனையும் உமது மகளை தாழ்மையுள்ள ஆவியினால் நிரப்பும். உம்மை பற்றி கொண்டு எல்லாரையும் நேசிக்கும் ஆவியை தாரும். மற்றவர்கள் எதிர்த்தாலும், மற்றவர்கள் கேவலமாக பேசினாலும், ஆண்டவனே, உமது மகன் உமது மகள் தன்னை தாழ்த்தி அவர்களை நேசித்து உமது அன்பை அவர்களுக்கு காட்டும்படியாக கிருபை தாரும். அதனால் அவர்களை ஆண்டவனே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படி உமது மகனுக்கு மகளுக்கு அருள் புரியும். அதனால் அவர்கள் உமது மகனை மகளை பற்றி கொள்ள கிருபை தாரும். அவர்களை நேசிக்க கிருபை தாரும். ஆண்டவனை நற்பெயரும் நற்கீர்த்தியும் உமது பிள்ளைக்கு வரும்படி கிருபை செய்யும். இந்த அருளை தருவதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா, நன்றி. வல்லமையான அற்புதங்களை உமது பிள்ளைகளுக்கு செய்யும், அவர்கள் மூலம் மற்றவர்களுக்கு செய்யும் சுவாமி. ஆனந்த தைலத்தினால் நிரப்பி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய கரம் உங்கள் மீது இருந்து உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணி எல்லாரையும் சுமக்க அருள் புரிவாராக. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் எங்களோடு சேர்ந்து மற்ற ஜனங்களுக்கு ஜெபிக்கும்படியாக உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? உங்களுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் வீட்டில் இருந்தால், லேப்டாப் இருந்தால், நீங்கள் அங்கிருந்தே இயேசு அழைக்கிறார் டெலிஃபோன் நெட்வொர்க்கோடு நீங்கள் இணையலாம். வீட்டில் இருந்தே Jesus calls prayer டவருக்கு வர கால்ஸ் உங்களுக்கு வரும். நீங்களும் எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கலாம். உங்களை பயிற்றுவிப்போம். அந்த ஜெப விண்ணப்பங்கள்லாம் நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு எனக்கு அனுப்பப்படும். நம்ம சேர்ந்து மற்றவர்களுக்காக ஜெபிப்போம், அவர்கள் கண்ணீரை துடைப்போம். அதற்கு உங்களை ஒப்புக் கொடுக்கும்படியாக இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களால் ஆன நேரம் வாலண்டரியாக நீங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களை இந்த சேவையிலே ஆண்டவரோடு இணைத்து உங்களை ஆசீர்வாதமாக வைக்க உதவி செய்வோம்.